உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலாபலன்கள் இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்கள். கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்ற தாரக மந்திரத்தின் படி இயங்குபவர்கள்தான் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. இந்த குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 14/5/2025 முதல் 2/6/2026 வரை நடப்பிலே இருக்கும். குருவுக்கு 3 விசேஷ பார்வைகள் உண்டு. 1 ஐந்தாம் பார்வை, 2 ஏழாம் பார்வை, 3 ஒன்பதாம் பார்வை. எதிலும் நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் இந்த குரு பெயர்ச்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. சத்ருஸ்தானத்திலே இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாய் thulam ராசியை தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையான dhanusu ராசியான போகஸ்தானத்தை, ஒன்பதாம் பார்வையான கும்ப ராசி குடும்பஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார்.
குருவினுடைய பார்வையுடைய பலாபலன்கள் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? குரு ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் பலரின் ஆதரவை பெறுவீர்கள். வியாபாரம் சார்ந்த பணிகளிலே இருந்து வந்த சோர்வுகளும் மந்தத்தன்மையும் படிப்படியாய் குறையும். பழக்க வழக்க தொடர்பான விஷயங்களில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். குரு ஏழாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதால் கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிகை அலங்காரம் தொடர்பான தொழிலிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மற்றவரின் செயல்பாடுகளில் தலையிடுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குரு ஒன்பதாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குரு குடும்ப உறுப்பினர்கள் வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேம்படும். உணவு சார்ந்த விஷயங்களிலே ஆர்வம் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் வழியிலே சில விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். பணிபுரியும் இடத்திலே உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். குரு நின்ற பலன். குரு சத்ருஸ்தானத்தில் நிற்பதால் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் மறையும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது சிக்கல்களை குறைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளிலே சற்று விவேகத்துடன் செயல்பட வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற பொதுவான பலன்கள் என்னென்ன? பெண்களுக்கு மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். சுபகாரியங்கள் கைகூடுவதிலே சிறு சிறு தாமதங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்லவும், மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். உறவுகள் வழியிலே அலைச்சல்கள் உண்டாகும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு கல்வி விஷயங்களிலே ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். அவ்வப்பொழுது மறதி சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். ஆசிரியரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அரசு வழியிலே கல்வி சார்ந்த உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு துறைகளிலே புதிய அனுபவம் ஏற்படும். பயணத்தால் சில மாற்றங்கள் பிறக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படும். செய்யும் முயற்சிக்கான பலன்கள் தாமதமாய் கிடைக்கும். எதிர்பார்த்த சில இடமாற்றங்களும் அலைச்சல்களும் விரயங்களும் ஏற்படும். பிரதிபலன் எதிர்பாராமல் உத்தியோகத்தில் கவனம் செலுத்துவது முன்னேற்றத்திற்கான சாதகமான சூழலை அமைத்து கொடுக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் புது வாய்ப்புகளும் அதற்கு உண்டான சூழல்களும் சாதகமாய் அமையும்.
மறைமுகமான சில போட்டிகளை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு சூழல் ஏற்படும். தொழில் ரகசியங்களை சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். நெருக்கமானவர்களாய் இருந்தாலும் கருத்துகள் பகிர்வதை குறைத்து கொள்வது நல்லது. வர்த்தகம் தொடர்பான விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது இந்த குரு பெயர்ச்சியிலே நன்மையை தரும். அரசு சார்ந்த வழியிலே எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் வரவால் சில விரயங்கள் ஏற்படுவது. போட்டிகளால் சிறு சிறு சஞ்சலம் மனதளவிலே ஏற்பட்டு மறை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகளுக்கு சிந்தனைகளிலே இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நண்பர்களை அரவணைத்து செல்வது சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதானமான பேச்சுகள் மக்களிடத்திலே நன்மதிப்பை ஏற்படுத்தும். பொறுப்புகளின் தன்மையை அறிந்து வாக்குறுதி கொடுப்பதிலே பதவியிலே முன்னேற்றத்தை தரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே நடக்க இருக்கின்ற நன்மைகள் என்னென்ன? தன வரவுகள் தேவையானபடி கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் சார்ந்த சிந்தனைகள் சாதகமாய் முடியும். தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகள் மறை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே கவனம் செலுத்தப்படக்கூடிய பகுதிகள் என்ன? பயணங்களை குறைத்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவரிடம் கனிவு வேண்டும். ஆடம்பரமான பேச்சுகளை தவிர்க்கவும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன? புதன்கிழமை தோறும் அயகிரிவரை வழிபாடு செய்து வர குடும்பத்திலே ஒற்றுமையும் ஆதரவும் கிடைக்கும். இவை அனைத்தும் பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட பலன் மட்டும் துல்லிய கணக்குகளை கொடுக்கும். உங்கள் பிறவி ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுடைய தசா புத்தியை கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தோமானால் துல்லியமான பலன்களை நம்மால் வழங்க முடியும். ஆகையால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் உங்களுடைய ஜோதிட விளக்கங்களையும் வழிகாட்டுதலையும் பெறலாம்.
கூடுதலாக ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வழங்கப்படுகிறது. இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் கேட்ட அந்த உண்மையை, பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.